வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாகேஸ்வரர் கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உள்ள நாகர் கோயில்களில் வந்து கும்பகோணம் நாகேஸ்வரர் கோயிலும் வந்து ஒன்றாக காணப்படுகிறது. கும்பகோணம் அருகிலோ உள்ள திருநாகேஸ்வரம் வந்து புதுக்கோட்டை அருகே உள்ள வந்து பேரையூர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நகர்கோவிலில் வந்து ஆகியவை வந்து பிற நாகர் கோயிலாகவும் வந்து காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா அமுதகுடத்திற்கு அருச்சித்த வில்வம் விழுந்த இடத்துல தான் சிவக்குறி ஒன்று வந்து தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. அத்தலம் வந்து வில்வநேசம் அப்படின்ற பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலம் வந்து நாகேசம் என்று அழைக்கப்படுகிறதாம். கும்பகோணத்தில் உள்ள மிக தொன்மையான கோயில்களில் வந்து இந்த கோயிலும் வந்து ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து நாகராசன் வந்து பூசித்ததால் வந்து இறைவன் நாகேச பெருமானாக வந்து திகழ்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசர் இந்த தலத்தில் வந்து பெருமானை பாடும்போதும் குடந்தை கீழ்கோட்டம் என்கிறாராம். கும்பகோணம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கர தேசம் என்று பெயர் பெற்றதுக்கு வந்து இந்த தலமே வந்து சான்றாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாகேஸ்வரர் கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.